திமுக அரசியல் வரலாறும் கரூர் சம்பவமும். திமுகவுடைய எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்கும் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை உடனிருந்து கழுத்தறுப்பதும் திமுக ஆரம்பத்திலேருந்தே செஞ்சுட்டு வர ஒரு விஷயம்தான். தன்னுடைய கட்சிக்கும் அரசுக்கும் அரசியலுக்கும் முட்டுக்கட்டையாக யாராவது இருந்தாங்கன்னா திமுக அவங்களெல்லாம் நிம்மதியாக இருக்க விடுறதே கிடையாது. அதற்கு பல உதாரணங்கள் இருக்கு. அது வாங்க நம்ம ஒன்றொன்னா பின்னோக்கி போய் நம்ம பார்க்கலாம். முதல்ல 1967 திமுக வந்து வெற்றி பெறுவதற்கு பல கட்சிகளுடைய கூட்டணி தயவு தேவைப்பட்டது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரா கட்சி, அதோடைய தலைவர் ராஜாஜி. அவரை பேசாத பேச்சே கிடையாது. 1949 திமுக துவங்கினதுலேருந்தே ராஜாஜியை திட்டி தான் இந்த கட்சி வளர்ந்தது. குறிப்பாக சொல்றோம்னா ராஜாஜி குலக்கல்வியை கொண்டு வரார் அப்படின்னு தெருமுனை கூட்டங்கள் போடாத நாளே கிடையாது திமுக. அப்படி இருந்தும் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக ராஜாஜியோட கூட்டணி வைத்து காமராஜரை வீழ்த்தி 1967 திமுக ஆட்சியை பெற்றது. ஆனால் ஆட்சிக்கு வந்த உடனே ராஜாஜி திமுக கிட்ட ஒரே ஒரு விஷயம்தான் வேண்டி கேட்டுக்கிட்டார். என்னன்னா, தமிழ்நாட்டில் பூர்ண மதுவிலக்கு இருக்குது, இப்போ நமக்கு கிடைக்கிற மாதிரியான சாராயங்கள் அந்த காலத்தில் கிடைக்கல. அதை முத முத தெருக்கு தெரு சாராயத்தை விற்பனை கொண்டு வரதுக்கான பூர்ண மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வந்தது கருணாநிதி. இதை கொண்டு வராதீங்க, தமிழ்நாடு சீரழிஞ்சு போயிடும் ராஜாஜி அன்றாடி கேட்டுக்கிட்டார். இருந்தாலும் ராஜாஜிக்கான இந்த வேண்டுகோளை கருணாநிதி ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள, கூட பயணித்து தன்னுடைய ஆட்சிக்கு வரதுக்கு முக்கியமாக இருந்த ராஜாஜியவே முதுகால குத்தியவர் திரு கருணாநிதி அவர்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் தலைவர் காமராஜர். திமுக அவரை வசைப்படாத விஷயமே கிடையாது. அவருடைய உடல் மொழிகளை வந்து சுட்டிக்காட்டி பல நேரங்கள் வந்து அவரை வசைப்பாடு. குறிப்பாக சொல்லணும்னா கருவாட்டுக்காரியின் மகன், எருமை தோளான் என்றெல்லாம் காமராஜரை வந்து பொதுவெளியில பல பேர் இழித்தும் பழித்தும் பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி காமராஜரோட வீட்டை பங்களா மாதிரி வீடு கட்டியிருக்காரு, ஏழை பங்காளரின் மகன் இப்படிதான் வீடு கட்டியிருப்பாரா அப்படின்னு அவருடைய வீட்டெல்லாம் சுட்டி காட்டி அவரை எந்த அளவுக்கு நேர்மறையான முறையில் விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சனங்கள் வந்து திமுக பண்ணியிருக்கு. 1967 கல்விக்கு கண் கொடுத்த காமராஜரை ஒரு பள்ளி மாணவனை வைத்து தோக்கடிச்சது தான் காமராஜருக்கு இவர்கள் செய்த மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி 1967 இவர்கள் ஆட்சிக்கு வர மிக ரொம்ப முக்கியமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள் தான். இவர் தொண்டையில குண்டடிப்பட்டு இவருடைய போஸ்டரை பட்டி தொட்டி முறை ஒட்டி இவரோட தயவுல தான் ஆட்சிக்கு திமுக வந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து சில காலங்கள்லேயே அண்ணா அவர்கள் இருந்ததுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதியோட அமைச்சரவையில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து எனக்கு ஹெல்த் மினிஸ்டர் போஸ்ட் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அரசியலில் இருக்கணும், ஒன்றும் இல்லை சினிமாவில் இருக்கணும், ரெண்டுல இருந்தால் அமைச்சர் பதவி கிடையாதுன்னு கரார் காட்ட எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை விட்டு வெளியில போனார். அவர் கடைசி நாள் கட்சியை சட்டசபையை விட்டு போகும்போது திமுகவினரால் செருப்பால் அடிக்கப்பட்டு எம்ஜிஆர் அவர்கள் வெளியில போனார். அன்னைக்கு உறுதிமொழி ஏற்றவர் தான், நான் திரும்பி வந்தால் நான் ஜெயிச்சு முதல்வராக தான் வருவேன் அப்படின்னு எம்ஜிஆர் இருந்தார். சொன்ன மாதிரியே திமுக ஜெயிச்சு காட்டினார். கூடவே இருந்து தனக்கு தோழனாக இருந்த எம்ஜிஆரோட நட்பு பாராட்டி கடைசியில் அவருக்கு துரோகம் அளித்தது தான் திமுகவுடைய வரலாறு. எம்ஜிஆர் நேர்ந்த கதி தான் ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்னாடி திரு வை கோபாலசாமி அவர்களுக்கும் நேர்ந்தது. ஏன்னா கட்சியில தன்னுடைய மகன் ஸ்டாலினுக்கு போட்டியா எங்க வை கோபாலசாமி அவர்கள் வந்துருவாரோ அப்படின்னு பயந்து என்னை கொல்ல சதி திட்டம் தீட்டுகிறார்கள் அப்படின்னு வைகோ மேல ஒரு அபாண்ட பழிய சுமத்தி கட்சியை விட்டு வெளியே போறாரு. வெளியில அனுப்புறாரு திரு கருணாநிதி. பின்னாடி எங்க வைகோவால தன்னுடைய கட்சிக்கு பெரிய பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு சொல்லி மூப்பனார் ரஜினிகாந்தோட தயவால ஆட்சியை பிடிச்சி வைகோ அவர்களுடைய ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையவே ஒரு கட்டுக்குள்ளார கொண்டு வரார் கருணாநிதி அவர்கள். திமுகவுடைய வெவ்வேறு காலகட்டத்தில் தன்னுடைய கூட்டணியில இருந்த ரெண்டு முக்கியமான கட்சின்னு ஒன்று பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த ரெண்டு கட்சியுமே தமிழ்நாடு முழுக்க திமுக வளரவே உள்ள தமிழ்நாட்டிலுடைய பெரும்பான்மையான மக்கள் தொகையாக இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள், இந்த சமூக மக்களுக்கான பிரதிநிதியாக இருக்கக்கூடிய கட்சி விசிகா. இந்த கட்சிக்கு அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் 6 தொகுதிகள் தான் திமுக இது வரைக்கும் கொடுத்துருக்கு. அதுலேயும் 4 இடங்கள் மட்டும்தான் அவங்க சின்னத்தில் போட்டிடணும், 2 இடங்கள் திமுகவோட சின்னத்தில் தான் போட்டிடணுன்ற அளவுக்கு கரார் காமிச்சிருக்காங்க. பொது தொகுதி கேட்ட போதெல்லாம் கொடுக்காம மிரட்டி தான் திமுக இவர்களை பணிய வைத்திருக்கிறது. எம்ஜிஆருக்கு பின்னாடி ஜெயலலிதா அதே மாதிரி அதிமுகவில் எங்க ஒரு பெரிய சக்தியா வளர்ந்துருவாங்கன்னு பார்த்து ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம அவங்க தலைமுடியை பிடிச்சி இழுத்து அவர்களுடைய ஆடையை சட்டமன்றத்திலேயே கிழித்ததெல்லாம் மறக்க முடியாத ஒரு விஷயம் தமிழக மக்களுக்கு. இதே நிலைமை தான் இந்திரா காந்திக்கும் தொடர்ந்தது. இந்திரா காந்தியை திமுகவினர்கள் தரம் தாழ்ந்து பல கெட்ட வார்த்தைகளை வந்து அவர்களை விமர்சித்திருக்கார்கள். பின்னாடி வேற வழியே இல்லாம எம்ஜிஆருக்கு பயந்து இந்திரா காந்தி கிட்டே சரணடைந்து பாராளுமன்றத்துல இந்திரா காந்தியோட தயவுல தான் நின்று ஏதோ ஓரளவுக்கு அந்த எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. ஒரு காலத்துல 117 சீட்டு வரைக்கும் சட்டசபை தேர்தலில் காங்கிரஸுக்கு கொடுத்த திமுக இன்னைக்கு வெறும் 20 சீட்டு தான் காங்கிரஸுக்கு கொடுக்குறாங்க. கழுதை தேஞ்சு கட்டெரும்பு ஆனதுன்ற கதை பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு தான் தேரும். அதுவும் குறிப்பாக திமுகவுடைய நம்பி தன்னுடைய கட்சியை மொத்தமாக திமுக அடகு வைக்கிற நிலைமைக்கு இன்னைக்கு காங்கிரஸ் வந்து தள்ளப்பட்டிருக்குது. இந்த பின்னணியில தான் நம்ம வந்து கரூர் சம்பவத்தையும் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். திமுக இதுல நேரடியாக தலையீடு இருக்கும் அப்படின்றது யாரும் சொல்ல முடியாது. இது ஏன்னா இது விஜய் நடத்தின கூட்டம், அவருடைய தொண்டர்களை அவர் தான் வழி நடத்தி செல்லணும். இதுல வந்து ஆளுங்கட்சி இதை பண்ணியிருக்கு அதை பண்ணியிருக்குன்றது ஒரு வீண் விவாதம் தான். ஆனா இதுல குறிப்பிட்டு என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தா அதை வைத்து விஜயின் மீது ஒரு கரைப்படைய வைக்கிறது, இல்லாட்டி விஜயோடைய மொத்த அரசியல் வாழ்க்கையவே நாசம் பண்றதுக்கான வாய்ப்பை தான் திமுக மீண்டும் செய்து வருகிறது. அது எப்படி தன்னுடைய எதிர்கட்சிகளை அதே மாதிரி கூட்டணி உடன் இருந்த கூட்டணி கட்சிகளை வந்து எப்படி துரோகம் செஞ்சுச்சோ அதே வழியில் தான் விஜய்க்கும் செய்யும் அப்படின்றத நம்ம ரொம்ப எளிதாக கணிக்க முடியுது.